சிறப்புரையாற்றுவார்கள்.
இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்து சேலத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கெல்லாம் முன்னேந்து நாங்கள் எல்லாரும் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால இங்க இருக்க கூடியிருக்க எல்லா இங்க இருக்க இப்ப நம்மளாம் ஒன்று சேர்ந்துட்டோம். இங்க இருக்கங்க அத்தை, அக்கா, மாமா, அண்ணா, அண்ணி. ஓகே, இது டிபார்ட்மெண்ட் நம்மளுது. இனி வந்து தூரமா இருக்கு. இது இந்த தொய்வுக்கு ஒரு காரணம், ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, எல்லாருமே ஒரு டவுன் பஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சைக்கிளில் போனோம், ஆட்டோவில் போனோம், பஸ்ல போனோம். இப்போ பஸ்ல வால்வோ பஸ்ல போனோம். நம்மளுக்கு அது இடம் கிடைக்குமா போவோமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்மளுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹை கிளாஸ் பஸ் இன்வெஸ்டர் நம்ம அண்ணன் வந்துட்டார், தலைவர் வந்துட்டார். இதுல நம்ம சேஃபா போவோமா அப்படின்னா போவோம். எது ஒரு பஸ்ல ஏறணும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவோம். நமக்குள்ள அந்த ஒரு ரீச் ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இல்லை. செட்டியார் சமூகத்துல சப்போர்ட்டிங் சிஸ்டம் இல்லை. இது ஏன் இந்த சப்போர்ட்டிங் சிஸ்டம் நான் சொல்றேன்னா, படிச்ச பசங்களுக்கு எல்லாரும் எங்கெல்லாம் மீட்டிங் போறீங்க வரீங்க, இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கோசம் இந்த வேர்டு யூஸ் பண்றேன். இதுக்கு முன்னாடி இப்ப நாங்களாம் இங்க வந்து பேசுறோம்னா இவங்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்றேன்னா இன்னைக்கு நான் வந்து மைக்கை பிடிச்சி இவ்வளவு தூரம் பேசுறேன். இங்க மகளிர் வந்து இந்த இது எல்லாமே இவங்க மட்டும் டிராவல் பண்ணா ஜெயிக்கவே முடியாது. அது ஆணித்தரமா சொல்றேன். நாம கூட போனா மட்டும்தான் இவங்க பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணவே முடியும். இல்லைன்னா பஸ் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அதனால இவங்களுக்கு நம்ம எப்படி வீட்டுல பக்கபலமா இருக்கிறோமோ, இந்த மாநாடு சிறப்பா அமைய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க ஒவ்வொரு பெண்களும், இங்க 38 மாவட்டம், இங்க எத்தனை பேர் தேனியில் இருக்க அண்ணனுக்கு சொல்றேன், விருதுநகர், ஈரோடு, எல்லாரும் எல்லா லேடிஸையும் எங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கொடுங்க. எங்களால் முயன்ற ஒரு செயல்பாடுகளை வெற்றிகரமா செஞ்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்கு. அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, சேலத்துல ஒரு மணவரங்க நடத்தப்படும். ஏற்கனவே நம்ம அண்ணன் கேட்டிருந்தோம், எங்க தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இதுல வந்து இது லேடிஸ்க்கு உண்டான ஒரு இன்ஃபர்மேஷன். எல்லா மாவட்டத்தில் இருக்க லேடிஸும் அவங்கவுங்க வீட்டில் யார் யார் கல்யாணம் ஆகலை என்னங்கிற விஷயத்த நம்ம தலைமைக்கோ இல்லை நம்ம அதுக்குள்ள போய் நாங்கள் அம்மா இருக்காங்க, தலைவர் அம்மா இருக்கிறாங்க, மணி பழனிசாமி அம்மா, நான் செயலாளர் இருக்கேன், நம்ம ஏகப்பட்ட எல்லாம் உறுப்புகள் எல்லாரும் இருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து சேலத்துல ஒரு செட்டியார் மணவரங்க சிறப்பாக நடத்தி யார் யார் கல்யாணம் அதாவது மாநாடுக்குள்ள ஒரு 40 நிச்சயமாச்சும் நம்ம முடிச்சிடணும். அதுக்கு உண்டான மீதி வேலையில அவங்க பார்ப்பாங்க. அப்பதான் நம்ம உறவுகள் ஒன்று கூடும் போது தான் அதுக்கு ஒரு பலம் ஜாஸ்தி. அதுக்கு உண்டான முயற்சியை நம்ம கண்டிப்பா எடுக்கணுட்டு டிசம்பர் 21ஆம் தேதி மணவரங்கம் நடத்துறதா இருக்கு சேலத்தில். அதனால இங்கே இருக்க எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் சென்னை எல்லா ஊரில் இருக்கிறவங்களும் தவறாமல் உங்கள் என்ன சொல்ல உங்களோட யார் யார் மணவரங்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கிறவங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தி கொடுக்குறோன்னு அண்ணனோட தலைமையில் அம்மா மணி பொன்னுசாமி அவங்களுடைய எங்களை மகளிர் அணி தலைவி அவங்களுடைய சார்பாக முன்னிறுத்தி தலைவர் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் நடத்தணும். அப்போ தான் நம்ம ஒரு ஒற்றுமையை ஓங்கும். செட்டியார் எழுச்சி மாநாடுனா அதிர்ற மாதிரி நம்ம அவங்கள முந்திக்கிட்டு லேடிஸ் முன்னேந்து செய்யணும். அதுக்கு வந்து என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எங்களுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கமாக போயிட்டு இருக்கு. இன்னுமே அம்மா மணி பொன்னுசாமி அம்மா நம்ம இன்னும் கொஞ்சம் ஜெயிச்சு அவங்களுக்கு நம்ம வந்து மக்கள் வந்து எல்லா செட்டியார்லேயும் இதுல என்னன்னா மத்திய அண்ணன் சொன்ன மாதிரி செட்டியார்னா எல்லா நெய் செட்டியார் இருக்காங்க, 23 செட்டியார் இருக்காங்க, எல்லாருமே இந்த மணவரங்களை கலந்துக்கலாம். நம்ம பாகுபாடு பார்க்க வேணாம், எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணுங்க. இது ஒரு இன்விடேஷனா இப்போ எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ இருந்தே செயல்பட ஆரம்பிச்சிருவோம். எந்த தகவலும் அம்மாட்ட தெரிவிங்க. அதுக்கு உண்டான நம்ம எப்படி போல நம்ம எல்லா உறுப்பினர் சேர்ந்து முடிவு எடுத்துருவோம். மிக்க நன்றிங்கண்ணா. அண்ணா ஒப்புதல் கொடுத்துருங்க, நீங்களும் டிக்ளரேஷன் கொடுத்துருங்கண்ணா. எல்லாரும் தவறாம எங்க சேலத்துக்கு வந்து நீங்க முன்னிருந்து எல்லாரும் வந்து மும்மூர்த்திகளும் தலைவர் பொருளாளர் செயலாளர் எல்லாரும் வந்து நடத்தி கொடுக்கும்படி எங்க அம்மா மணி பொன்னுசாமி தலைமை நாங்கள் எல்லாம் செயல்படுத்துறா இருக்கிறோம். ஏற்கனவே எல்லா ஊர்லேருந்து வந்திருப்பீங்க. இதோட அழைப்பா எடுத்துக்க குரூஷியல் டைம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. முக்கியமா ஸ்பெஷல் இன்விடேஷன் மகளிருக்கு. நீங்க எல்லாரும் வரமாட்டீங்க ஊர்ல இருக்குன்ட்டு. ஆளுக்கு ஒரு 10 பேர் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க யாரா இருந்தா அதை நம்ம முதல்ல இருந்து செயல்படுத்தலாம். சந்தோஷம், நன்றி, மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா.